அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Raj and Risu views. நான் உங்கள் ராஜ்.
நான் உங்கள் ரிசு.
லாஸ்ட் 2 வீடியோஸ்க்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. அதுக்காக நான் ராஜ் ரிசு வியூஸின் மூலியமாக நான் உங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இதே மாதிரி தொடர்ந்து மக்களுக்கு உபயோகமான சில நல்ல வீடியோக்களை நாங்கள் கொடுப்போம்னு நம்புகிறோம். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ ராஜ், என்ன கண்டென்ட் போடலான்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கீங்க?
ம் ம்
தூங்கா நகரத்துலேருந்து வந்துட்டு தூங்கிட்டு இருக்கீங்க.
இல்லை ரிசு, இன்னைக்கு தூங்கா நகரத்துலேருந்து வந்தனால தான் இன்னைக்கு தூக்கமே.
தூங்கா நகரத்துலேருந்து வந்து தூங்கிட்டு இருக்கீங்க. தூங்கக்கூடாதுங்க அப்படி.
இல்லை ரிசு, இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் அந்த மாதிரி. ரிசு, திருப்பரங்குன்றத்தில் முருகர் கோயில், ஜெயின் மத கோயில் அண்டு மூணாவதா தர்கா அங்கே ஒன்று இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ம் நம்ம சொல்லணும்னா ஒரு 2000 வருஷத்துக்கு பின்னாடி ஃப்ளாஷ்பேக் போக வேண்டியதாக இருக்குது.
பேக்வேர்டில் போகணும். ம்
நான் ஃப்ளாஷ்பேக்குன்னா மொத்தமாக வருஷத்தையே மாற்ற முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம ஃப்ளாஷ்பேக்கை மட்டும் இயரை மட்டும் சொல்லுவோம்.
ம்
2000 வருஷத்துக்கு முன்னாடி சமணர் படுகை அது வந்து ஒன்று அமைச்சிருக்காங்க.
ம்
அங்கே எல்லா சமணர் வாழ்ந்த ஒரு மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் அது.
சமணர்கள்,
சமணர்கள் வாழ்ந்த இடம் அது. அதுக்கப்புறம் 800 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் பின்னாடி 800 வருஷத்துக்கு பின்னாடி சிக்கந்தர் பாதுஷா அப்படின்ற ஒரு அந்த இஸ்லாமிய மன்னர் வந்து அந்த மதுரையோட இடத்த பிடிக்கிறாரு, ஆட்சியை பிடிச்சிடுறாரு.
இஸ்லாமிய மன்னன். அவங்க வந்து யாருன்னா டெல்லி சுல்தான். அவங்க அந்த இதை சார்ந்தவங்க, அந்த வகையரா சேர்ந்தவங்க.
வகைராவை சேர்ந்தவங்க, அந்த வகைராவை சேர்ந்தவங்க அந்த இடத்த ஆட்சி பிடிச்சிட்டாங்க. ஆட்சி பிடிக்கும் போது மன்னர் ஆட்சி நடைபெறுது. இந்த மன்னர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் போது அவர் என்னன்னா விஜயநகர மன்னர்கள் வந்து படையெடுத்து வராங்க. அதுக்கப்புறம் வந்து அவர் விஜயநகர் மன்னர்கிட்ட அவங்க தோக்குறாங்க. விஜயநகர மன்னர்கள் ஆட்சி புரிகிற டைமில் வந்து இவர் அடிக்கடி இந்த மலைக்கு போயிட்டு ரொம்ப இஸ்லாமிய கோட்பாடுகள் உள்ள ஒரு மன்னர் அவர் வழிபாடு நடத்திக்கிட்டு இருப்பார்.
வழிபாடு நடத்தியிருக்காரு.
மாடி மேலே போய் உட்காந்துப்பார், ஏதோ ப்ரே பண்ணுறாரு. அந்த மாதிரிலாம் நடக்கும்போது அங்கேயே இறந்துடுறாரு.
ம்
இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து எங்கேயும் வேற ஏதோ ஒரு பதிவில் சொல்ல மாட்டேன்றாங்க.
ம்
அங்கே பண்ணும்போது இறந்துடுறதுனால அங்கே இருக்கிற இவரோட ஆதரவாளர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, விஜயநகரோட மன்னர்கள்கிட்ட போய் முறையிடுறாங்க.
ஆதரவாளர்கள்,
எங்களுக்கு வந்து இவர் இங்கே இறந்ததுனால உங்களோட அப்ரூவல் வேணும், உங்களோட அவருக்கு வந்து நாங்கள் தர்காவை கட்டிடுறோம். தர்கான்னா என்ன விஷயம் அப்படின்னா, தர்கான்னா ஒரு அவர் புதைக்கப்பட்ட இடம், மெமோரியல்.
மெமோரியல்,
அவர் புதைக்கப்பட்ட இடம் தான் இதில் டேர்ம்ஸில் வந்து தர்கான்னு சொல்லுவாங்க. தர்காவாகிடுது. அந்த தர்காவில் வந்து ரெகுலராக வந்து வருஷா வருஷம் கந்தூரின்னு சொல்லுவாங்க.
கந்தூரி.
கந்தூரி ஒரு திருவிழா மாதிரி நடக்கும். அதாவது இதில் ஒரு சிறப்பான, அந்த மலையில் சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய மத நல்லிணக்கம் இருக்கிற மலையாக நடந்து இருந்திருக்கு. இப்பயும் இருந்துட்டு தான் இருக்குது.
அதில் வந்து திருப்பரங்குன்றம் மலையில் முருகருக்கு வந்து திருவிழா நடத்துறது, இல்லை முருகருக்கு வந்து சிறப்பு விசேஷம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவருக்கு பூஜை பண்ணுறது, இதெல்லாம் வந்து எல்லாம் நடக்கும். தர்காவில் உள்ள ஆளுங்கள்லாம் இங்கே பங்கேற்பாங்க. தர்காவில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது திருப்பரங்குன்றம் கோயிலில் இருக்கிறவங்க அவங்க அங்கே வரவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விடாப்படி இல்லாமல் ரொம்ப ஒரு பெரிய ஒரு ப்ராட் மைண்டடோட இங்கே போகிறதும் அவங்க இங்கே வர்றதும் இந்து முஸ்லீம் இடையே ரொம்ப ஒரு மத நல்லிணக்கம் இருந்த இடம் அது.
ஒரு மத நல்லிணக்கமா இருப்பாங்க. ரிசு, இவ்வளவு மத நல்லிணக்கமா ஒரு நன்முறையில வந்து அந்த மக்கள், madurai மக்கள் வந்து அந்த திருப்பரங்குன்றத்தை சுத்தி இருக்கிற மக்கள், இந்து முஸ்லிம்கள் அனைவருமே ஒன்றா இருக்கிற இந்த சமயத்துல ஜெயினும் எதற்காக 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது?
ஜெயினும். அதாவது இப்போ வந்து வழிபாட்டு தலங்களான திருப்பரங்குன்றம் மலை, முருகர் கோயில் இருக்கிற அந்த அறுபடை வீடுகளில் முதற்படை வீடுகளில் இருக்கிற அந்த கோயிலும் அது வந்து கீழே இருக்குது. மேலே வந்து அதாவது அந்த சுற்றியுள்ள இடத்துல ஜெயின் பெட் இருக்குது. மேலே வந்து உங்களுக்கு தர்கா இருக்குது. இது மூணும் இருக்குது. இப்போது ஒரு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து அது ஒரு சின்னதாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னென்னா, நீங்கள் வந்து தர்காவில் உள்ள ஃபங்க்ஷன் நடத்தக்கூடாது அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
அது இந்த 2 ஆண்டுகளாக தான். ஆனா 800 ஆண்டுகளாவே அங்க வந்து இது நடைமுறையில இருந்திருக்கு.
2 ஆண்டுகளா.
இப்ப இருக்கிற சம்பிரதாயம் இவங்க எது வேணான்னு சொல்லி இப்ப பிரச்சனை பண்றாங்களோ சில பேர், அந்த சம்பிரதாயம் 800 ஆண்டுகளாக இருந்திருக்கு. கடைசி 2 ஆண்டுகளாக மட்டும்தான் நெருக்கடியின் காரணமாக இது வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு.
ஆமாம், தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. அப்போ வந்து 2 பேருமே 2 மதத்தினர் சேர்ந்துமே கலந்து பேசி பார்க்குறாங்க. 1923 வாஞ்சிநாதன் என்ற ஒருத்தர் மத நல்லிணக்க இயக்கத்தில் உள்ளவர் ஒரு கேஸ் போகிறாரு. கேஸும் தீர்ப்பாயிடுதுங்க. இங்கே முருகன் கோயில், முருகர் கோயில், அங்கே வந்து தர்கா அப்படின்னு ஆயிடுதுங்க.
தர்கா.
அப்படி இருக்கும் போது 100 வருஷத்துக்கு முன்னாடியே இது வந்து இந்த இடம் அந்த இடம்னு பிரித்து அவ்வளோ ஒரு ஒற்றுமையாக விஷயம் நடந்துட்டுருக்கு. மேலே வந்து இங்கே இப்போது இந்து மதமாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீம் இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், நான்வெஜ் சாப்பிட்றவங்க நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க, நான் என்ன சாப்பிட்றீங்க, அதெல்லாம் வந்து இப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நம்ம இந்தியாவுக்குள்ளே நடந்துட்டுருக்க வேலையில் இதுவும் ஒரு பெரிய ஒரு இதாக பேசி ஒரு பெருசாக சோஷியல் மீடியாக்களில் இந்த மாதிரி எடுத்து பேசிகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஃபீல்டு ஒர்க் பண்ணி பார்த்ததுல ஒரு விஷயமும் இல்லைங்க. ராஜரிசு பார்வையில் எங்களோட உங்களுக்கு என்ன நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னா, மத நல்லிணக்கத்தை எந்த ஊரில் இருந்தாலும் இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக எல்லாருமே மதத்தை பற்றி பேசவே மாட்டோம்.
நீங்கள் என்ன வேணாலும் கும்பிடுங்க, நாங்கள் என்ன வேணாலும் கும்பிடுங்க, நம்ம எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸு, மாமா மச்சான்ற வாழ்ந்துட்டுருக்கிற மத்தியில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை தயவு செஞ்சு மக்கள் மத்தியில் கொண்டு வந்து திணிக்காதீங்க. நல்லா தான் வாழ்ந்துட்டுருக்கோம், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், ஜெயினத்தாக இருக்கட்டும், இல்லை சிக்கிசமாக இருக்கட்டும், இல்லை கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஹிந்துவிசம், எல்லா மதத்தினரும் நம்ம கலந்து சேர்ந்து வாழ்ந்து ஒற்றுமையாக இருக்கிற மண் தான் இந்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகக்கூடாது. அது வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு மத நல்லிணக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட கல்ச்சரும் அதுதாங்க. அதனால் இந்த திருப்பரங்குன்றம் மலை இந்த பிரச்சனை இருக்குது, இந்துக்கும் முஸ்லீமுக்கும் இவ்வளோ சண்டை இருக்குது, அங்கே கலவரம் வெடிக்க போகுது, அங்கே அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க அப்படின்ற தோரணையே வேணாம்.
பல
இது வந்து ஒரு ப்ரொடெக்ஷன்.
அப்படின்ற எண்ணத்தோட யார் வந்தாலும் அவர்களுக்கு தோல்விதான் மிஞ்சும் அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம்.
இது அதை பண்ணிக்கிறோம். அது வந்து
பல நூறு ஆண்டுகளாவே இங்க ரெண்டு மதத்தினவர்களும் ஒற்றுமையா உறவுகளா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மண்ணுல, மாமா மச்சானா வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மண்ணுல ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு ஹிந்துவை பார்க்க முடியாது.
மாமா மச்சானா, சகோதர சகோதரிகளா, மாமா மச்சானா.
அதே மாதிரி ஒரு ஹிந்து ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு முஸ்லீமை பார்க்க முடியாது.
என்னோட நண்பர்கள் எல்லாருமே முஸ்லீம் மதத்துல தான் நிறையா இருக்காங்க, இந்து மதத்துல நிறைய இருக்காங்க, கிறிஸ்டியன் மதத்துலேயே நிறைய இருக்காங்க. உங்களுக்கும் அதே தான் நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி.
எல்லாருக்குமே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வேறு மதத்தில் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, நான் வேறு மதத்தை சேர்ந்தவன். இந்த மாதிரி மத பிரச்சனையே நாங்கள் பேசிக்கவே மாட்டோங்க. ஏன்னா அது வந்து
மதம்ன்றதே ஒரு டாபிக்கா இருக்காது. ஏன்னா ஆமா,
டாப்பிக்காக இருக்காது, நாங்கள் அதை பற்றி பேசவே மாட்டோம். ஏன்னா அது எங்களுக்கு தேவையே இல்லை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் ரிசு, ஒரே ஒரு விஷயம் தான் ரிசு, நாட்டில் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு.
நாங்கள் ஃப்ரெண்ட்ஸு, அவ்வளோதான். எல்லாருமே சகோதர சகோதரி தான். எவ்வளவோ இருக்குது. ஆமாம் ஆமாம்,
அதை விட்டுட்டு இந்த மதத்தையும் ஜாதியையும் ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக்கி அதை ஒரு நெருப்பை மூட்டி விட்டு அதுல குளிர் காயறதுனால சில பேருக்கு அது நன்மையா இருக்கலாமே தவிர பெரும்பான்மையான மக்கள் நிச்சயமாக சத்தியமாக பாதிக்கப்படுறாங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட.
யாரும் விரும்பவே மாட்டாங்க. உண்மை உண்மை, ஆமாம், அதுதான் உண்மை. யாருமே வந்து இங்கே சென்னையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அதை பற்றி பேசவே மாட்டோங்க. எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அவன் ஒரு ஆமாம், ஆஃபீஸ் போயிட்டு வரத்துக்கே டைம் கரெக்டாக இருக்கும்.
இங்க காலைல எந்திரிச்சா ஆபீஸ் போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் வர்றதுக்கே டைம் கரெக்டா இருக்கு.
இங்கே இருக்கிற டிராஃபிக்கில் இங்கே எங்கே போயிட்டு வர்றதுல எங்களுக்கு வந்து அதே பெரிய பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். அது இல்லாமல் அது வந்து எங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப அது ஒரு நடைமுறை ஆயிடுச்சு, ஒரு ஹேபிச்சுவேட்டட் நாங்கள். அதனால் வந்து எங்களுக்கு அது ஒரு பொருட்டே இல்லை. அதே வேளையில் இந்த மதம் இதை பற்றிலாம் நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம். எங்களுக்கு வந்து யாருன்னே தெரியாது. எங்களுக்கு வந்து மனுஷங்க முக்கியம், ஹியூமனிட்டி, மனித நேயம் முக்கியம், ஹியூமனிட்டி முக்கியம்.
மனிதம் மனிதம்
இப்படி தான் நாங்கள் பார்ப்போம். ரெண்டாவது வெளியே வந்து நாங்கள் பேசி எங்களுக்கு வந்து வேறு ஊரில் ஏதாவது நடக்குதுன்னு பார்த்தா அடா பாவீங்களா, இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கிறீங்களேன்ற ஒரு ஐயம் வந்து இருக்கும். இது வந்து தமிழ்நாட்டில் வந்துட போதுன்ட்டு. அந்த நிலைமை தமிழ்நாட்டில் வராது, வரவும் விடமாட்டாங்க.
வரவிட மாட்டோம்.
அதை விடாமல் வைக்கிறதுக்கு தான் இந்த 144 தடை சட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. இது வந்து மக்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லது தான். ஏன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது அரசாங்கம் வந்து இது போலீஸ் காவல்துறையால், இது வந்து மாவட்ட ஆட்சியரால் இது எடுக்கப்பட்ட முடிவு. இது நான் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் எடுக்கிறாங்க. அதனால் யாரும் பதட்டப்படாதீங்க. யாரும் வந்து இந்து முஸ்லீமுக்கு இடையே இல்லை வேறு மதத்தினர் இடையே கலவரம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு கலவரம் ஆகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் உங்களை கடவுள் தான் காப்பாற்றணும். ஆகாது, இந்த பிரச்சனையில் பயப்படாமல் நம்ம இருக்கலாம், இதில் ஒன்றும் தப்பே இல்லை. இது வந்து கலவரம் ஆகக்கூடாது என்று நம்ம இறைவனை பிரார்த்திக்கலாம்.
எந்த மதமுமே மனிதர்களை துன்புறுத்தணும், மனிதர்கள் அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணணும் அப்படின்னு எந்த மதங்களையும் சொல்றது இல்லை. எல்லா மதங்களுமே மனிதத்தை தான் போதிக்குது, மனிதன் மனிதன் நேசிக்கணுன்றதான் போதிக்குது. ஸோ அதன்படி அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா, அந்த ஒரு சில பேர் பிரச்சனை பண்றாங்களோ அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டாங்கன்னா, யாரா வேணாலும் இருக்கட்டும், அதை பத்தி நம்ம டீப்பா போக வேண்டியதில்லை.
யாரெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்களோ அது யாராக வேணா இருக்கட்டும். ஆமாம், அது வந்து இஸ்லாமியராக இருக்கட்டும், இல்லை இந்து மதத்தினராக இருக்கட்டும், இல்லை எந்த மதத்தினரை சேர்ந்தா இருக்கட்டும், இல்லை யார் குழப்பம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்கன்னு இருக்கட்டும், எல்லாருக்குமே அவங்கவுங்க மதம் ரொம்ப சிறப்பானது.
கண்டிப்பா.
அதை மதித்து இருந்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம தமிழ்நாடோட இந்த ஃபேப்ரிக்குன்னு சொல்லுவாங்க, இந்த ஃபேப்ரிக், அதுக்கப்புறம் யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு நம்ம இந்திய நாட்டில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிற அதை எப்போவுமே அந்த ஃபேப்ரிக் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதுதான் ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாடு ஒரு முதல் மாநிலமாக, முதன்மை மாநிலமாக எல்லா விஷயத்துலையும் திகழ்து என்றால் இந்த ஒரு ஒற்றுமை.
ஒரு முன்னுதாரணமா திகழுது, எல்லா விஷயத்துக்கும் ஒரு முன்னுதாரணமா திகழுது.
ஏதோ ஒரு மாநிலத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தினர்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
அவங்க மூஞ்சில வந்து ஒருத்தன் சிறுநீரை பாய்ச்சுறாங்க.
ம்
இதை எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்?
ம் வந்து குறிப்பிடும் போதே பாருங்களேன், தாழ்த்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல.
யாருங்க தாழ்த்தப்பட்டவர்? யாருமே தாழ்த்தப்பட்டவர்
அதான் ரிசு, தாழ்த்தப்பட்டவர்கள் தான் அவனே குறிப்பிடுறான். அவன் தாழ்ந்தவன் கிடையாது, தாழ்த்தப்பட்டவன். அப்ப யார் தாழ்த்தினவன்? அந்த கேள்வி நமக்கு எழுது.
யார் தாழ்த்த
ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரியான செயல்கள் செய்யறவங்களை வந்து கடும் நடவடிக்கை எடுத்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்றதையும் நம்ம
செய்கிறவங்க இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். கடுமையான சட்டத்தை அவங்க மேலே பாய்த்தணும்.
ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
ஆமாம்,
இந்திய அரசுக்கும் சரி, தமிழக அரசுக்கும் சரி, நாங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.
நம்ம ஃபேப்ரிக்கை மாற்ற வேணான்றது தாங்க ராஜ் ரிசுவோட பார்வை. நம்ம இன்னொரு பார்வை, முக்கியமான பார்வை என்னன்னா, இந்த வீடியோலேருந்து நம்மளோட தமிழ்நாட்டோட சிறப்பம்சமான எல்லா மதத்தினருக்கான ஒரு நாடாக தமிழ்நாடு தெரிகிறது.
Unity and diversity.
ஆமாம், யூனிட்டி இன் டைவர்சிட்டி இந்த தமிழ்நாட்டில் தான் நீங்கள் நிறைய இடத்துல பார்க்க முடியும். வெளிநாட்டிலேருந்து வந்தவங்களும் சரி, ரொம்ப நான் ஒரு இந்தியாவை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. எப்படி வந்து இவ்வளோ மதத்தினர் வந்து இத்தனை மொழி பேசுகிறாங்க, மொழி வாரியாக நம்ம இந்தியா நாடு பிரிக்கப்பட்டிருக்கு, இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குது, இத்தனை ஸ்டேட்ஸில் இத்தனை ஸ்டேட்ஸுக்கு தனித்தனி ஒரு லாங்குவேஜஸ் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து வியப்படைக்கிறாங்க. அதுவே நம்ம பெரிய உலக சாதனை தாங்க. அதுவே நம்ம மக்கள் மத்தியில் நம்ம அனுசரித்து ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து போகிறது, மத நல்லிணக்கத்தோடு வாழ்கிறது, இது ரொம்ப முக்கியமாக நாங்கள் எங்களோட பார்வையில் ராஜ் பார்வையில் பதிவிடுறோம்.
கண்டிப்பா இந்த ஒரு ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமாக யார் நடந்து கொண்டாலும் அது கடுமையான கண்டனத்திற்குரியது.
இதுதான் எங்களோட
அட் the same time அதை வந்து ராஜ் ரிசு பார்வை ஒருபோதும் ஆதரிக்காது, ஆதரித்து பேசாது என்பதை நாம வந்து இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
பதிவு. இனிமேல் நீங்கள் தூங்க மாட்டீங்க தானே?
இதுக்கு இல்ல ரிசு, இதுக்கப்புறம் நமக்கு தூக்கமே கிடையாது.
உலகத்தில் இருக்கிற நடைபெறுகின்ற, குறிப்பாக இந்திய நாட்டில் நடக்கிறத அநியாயங்களை எல்லாத்தையும் டீட்டெயில் ரிப்போர்ட்டாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து ஜென்யூனான ஒரு இன்ஃபர்மேஷனோட அடுத்த கண்டென்ட்டில் உங்களை நாங்கள் சந்திக்கும் வரை
தமிழ்நாட்டில் நடக்கிற சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ்.
உங்கள் ரிசு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.